நாங்க நாங்க எல்லாருமே காலையில ஆறு மணிக்கு அங்க ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம். எதுவுமே பண்ணலங்க. எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாம ஒரு முன்னாடி நீங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கலைஞ்சு போங்க கூட்டம்னு எந்த ஒரு இதுவுமே சொல்லாம அவங்களே அடிச்சு பாதி பேர் இந்த பக்கம் தள்ளி இந்த பக்கம் அங்க பாதி பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க ஒரு சைடுல இருந்தவங்க, நாங்க ஒரு சைடுல இருந்தவங்க. இந்த சைடு இருந்தவங்க காந்தி மண்டபம் அந்த அப்படியே விவேகானந்தர் இல்லம் அங்க இருந்தவங்க எல்லாம் மட்டும் அடிச்சு துரத்தி இந்த நடுக்குப்பம் சைடா எங்களை மட்டும் அடிச்சுட்டாங்க. அடிச்சாங்க, பேரிகார்ட் போட்டுட்டாங்க. நாங்க எல்லாருமே லேடிஸ் கேட்கும் போது என்ன நீங்க எல்லாம் வந்து என்ன கஞ்சா குடிக்கிறீங்களா, நக்சலைட் பண்ண வந்திருக்கீங்களா, பிராஸ்டியூஷன் பண்ண வந்த லேடிஸா நீங்க?
ஆக்சுவலி என்னெல்லாம் போதை போட்டுட்டு வந்து பேசுறியா அப்படின்னு கேட்டாங்க.
நாங்க வந்து
ஆமா, இவங்கதான் போதைப்பட்டு வந்து பேசுறியான்னு கேக்குறாங்க.
ரொம்ப கேவலமான முறையில என்ன ரொம்ப அசிங்கமா அடிச்சு
தகாத வார்த்தையெல்லாம் பேசி
இப்படி தள்ளி விட்டு நக்சலைட்டுங்க
வெறும் அதாவது இப்ப பெண் காவலர் பெண் காவலர்களை வச்சு தூக்கிட்டு வந்தோம்னு சொன்னாங்க. ஆனா கிடையாது. ரொம்ப கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் கை வச்சு ரொம்ப மோசமான முறையில ட்ரீட் பண்ணி போலீஸ் எல்லாம் கொண்டு வந்து ரொம்ப கேவலமா அடிச்சு கொண்டு வந்து இங்க எங்களை விட்டாங்க.
லேடிஸ் அடிச்சது எல்லாமே கையை வச்சு தள்ளி விடுறாங்க.
ஆக்சுவலி நான் இந்த இடத்துல எங்க இருக்கேன்னு கூட தெரியல. நைட் ரெண்டு மணில இருந்து நாங்க களத்துல போ இருக்கிறோம்.
நீங்க எங்க இருந்து வரீங்கம்மா? நீங்க டெல்லியில இருந்து வரீங்க.
நான் டெல்லியில இருந்து வரேன் டெல்லியில இருந்து வரேன். ரொம்ப கேவலமான வார்த்தைகள், நீ குடிச்சிருக்கியா அடின்னு கேக்குறாங்க.
கூடாது. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்
அசிங்கமான வார்த்தைகள், நீ கஞ்சா போட்டுட்டு பேசுறியா அடி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆக்சுவலி நான் வந்து தமிழ் சங்கத்துல பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், தில்லி தமிழ் சங்கத்துல பேசக்கூடிய பேச்சாளர் நானு. என் பேர் தமிழ் மகள் வீரா. ரொம்ப தகாதான ட்ரீட்மெண்ட். அதாவது என்னை தூக்கிட்டு வரும்போதெல்லாம் எல்லா மக்களும் பார்த்துட்டு இருந்தாங்க.
நியூஸ் செவன்ல உங்களை பார்த்தாங்க.
என்னை தூக்கிட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப கேவலமான முறையில என்ன செய்வ அப்படின்னு கண்ட இடத்துலயும் தொட்டு கண்ட இடத்துலயும் அசிங்கப்படுத்தி கொண்டு வந்து இப்படி போட்டுட்டு ஒரு பொட்டச்சி உன்னால என்ன செய்ய முடியும்னு கேட்டாங்க. காவல்துறையினர் யாரும் எங்களுக்கு பாதுகாப்பா இல்ல. இன்னைக்கு இன்னைக்கு இந்த அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கோம், இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்காக இதை கிளீன் பண்ண சொல்லியிருப்பாங்க, இந்த இடத்த வெக்கேட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதுக்காக நாங்க வாபஸ் வாங்கிட்டோம்னு சொல்லி எங்களை அராஜகமா எங்க கூட போராடின களத்துல இருந்த அத்தனை இளைஞர்களையும் தனித்தனியா பிரிக்கிறதுக்காக பிரிச்சு கொண்டு வந்து இந்த தெருவுல இப்படி இத சப்மிட் பண்ணிட்டு எங்களை அசிங்க அசிங்கமா பேசி அசிங்க அசிங்கமான முறையில அடிச்சு எங்களை துன்புறுத்தினது இல்லாம கல்லை கொண்டு அடிச்சது இல்லாம அவங்க நாங்க கல் வீசணும் அப்படின்ற மாதிரி திருப்பி இருக்காங்க. பட் உண்மை என்னன்னு கேட்டா எங்களை வந்து மெரினா கிட்ட போக அணுக விடாம இருக்கிறதுக்காக நடத்திய தீவிரமான தடியடி முயற்சி தான் இது.